மார்க்கெட் போன நடிகர்களுக்காண்டியும் மார்க்கெட் போன டைரக்டர்களுக்காண்டிலாம் எங்களால வந்து பேச முடியாது. நாங்க பேசுனா அது மூலமாவே அவங்களோட பாப்புலாரிட்டி வந்து அதிகமாயிரும். இப்படிதாங்க பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டைரக்டரான Pa ranjith அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தான் ராமர் கோயில் திறப்பு விழா வந்து நடந்துச்சு. இத பத்தி நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்க. அந்த வகையில இயக்குனர் Pa ranjith அவர்கள் வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழா வந்து விமர்சனம் பண்ற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இவர் என்ன மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்பவே முக்கியமான நாள், இந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுல போய் கற்பூரம் ஏத்தலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள தீவிரவாதின்னு கூட வந்து சொல்லிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியா வந்து மோசமான நிலைமையை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, ஒரு 5-10 வருஷம் கழிச்சு நம்ம இந்தியா வந்து என்ன நிலைமையில வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து மக்கள் மேல பிற்போக்கு சிந்தனையையும் அதுக்கப்புறம் வந்து மதவாத சிந்தனையும் வந்து புகுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு சிந்தனையில இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்க வந்து நிறைய படங்களை வந்து எடுத்து இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி Pa ranjith அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாம், இது நிறைய பேரோட மனதை வந்து காயப்படுத்துற மாதிரி இருக்கு, இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. Pa ranjith அவர்கள் இந்த மாதிரிலாம் வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரே வார்த்தையில வந்து முடிச்சிட்டாருங்க. இவங்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. இப்பெல்லாம் வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அண்ணாமலை அவர்களை பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம், பாஜக பத்தி ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்றது வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதனால இப்படி எல்லாம் வந்து பேசியாவது பட வாய்ப்புகளை வந்து வாங்கிடலாம்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க சொல்ற விஷயத்துக்கு நாங்க பதில் சொல்லணும் அப்படின்ற அவசியமே வந்து கிடையாது. ஏன்னா எங்க சைடு யாராவது இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாதான் நாங்க வந்து பதில் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இவரா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு இவர் கனவுல வந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இதுக்கு வந்து நாங்க பதில் சொல்லணும்னு அவசியம் வந்து இல்ல. இத பத்தி பேசினாதான் அவங்கள வந்து பெரிய ஆளாக்குற மாதிரி வந்து இருக்கும். அதனால இதை பத்தி எல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அவரை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, Pa ranjith அவர்களோட மூக்க வந்து சரியான பதிலடி கொடுத்து அண்ணாமலை அவர்கள் வந்து உடைச்சிட்டாரு, இனிமேலாவது அவர் இதை பத்தி பேசாம இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல Pa ranjith அவர்களை பார்த்து எல்லாருமே மிகப்பெரிய கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப திமுக எம்எல்ஏவோட மருமகள் வீட்டுல வந்து ஒரு வேலைக்கார பொண்ணை வந்து அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தினாங்க. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் மல்க அந்த பொண்ணு என்னன்னா கஷ்டப்படுச்சோ அதை வந்து சொல்லிருந்துச்சு. அதை வந்து பார்க்கும் போதே நமக்கு வந்து அழுகையா வந்துச்சு.
இப்படிலாம் வந்து ஒரு பட்டியலின பெண்ணுக்கு வந்து இவ்வளவு கொடுமைகள் வந்து நடந்திருக்கு. அப்ப நீங்க எங்க போனீங்க? இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தினவங்களை இன்னும் கைது கூட வந்து பண்ணாம இருக்காங்க. அப்ப இதை பத்தி நீங்க வந்து குரல் எழுப்பிருக்கணுமா இல்லையா? எப்படி வந்து இந்த மாதிரி நடக்கலாம், ஒடுக்கப்பட்டோருக்கு வந்து நடந்தா நான் தான் மொத ஆளா வருவேன் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப இந்த விஷயத்துல வந்து ஏன் அமைதியா இருக்கீங்க? இதுல உங்களோட சாயம் வந்து வெளுத்து போச்சு. அப்ப உங்களோட மனநிலை என்ன? உங்களுக்கு எந்த விஷயத்துல தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் குரல் கொடுப்பீங்க, மத்த விஷயத்துல எல்லாம் அப்படியே அமைதியா வந்து போயிருவீங்க. இதுதான் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க யாருன்னு புரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு Pa ranjith அவர்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.